வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேலே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். விளையாட்டுத்தனமாக நான் செய்த ஒரு பெண்ணின் வாழ்க்கை வீணாகிவிட்டது. அப்பொழுது அது எனக்கு பெரிய விஷயமாக தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது நினைத்தால் எனக்கு வெட்கமாக இருக்கின்றது. நான் ரஞ்சித், வீட்டில் ஒரே பிள்ளை. நான் செல்வ செழிப்பாக வளர்ந்தவன். வீட்டில் அனைத்து கேட்டாலும் கிடைத்துவிடும். அப்படி பணத்தாலும் செழிப்பாலும் சூழ்நிலையில் வளர்ந்தவன். எனக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பேன். இன்னும் சொல்லப்போனால் பணக்கார திமிரு எனக்கு அதிகமாகவே இருந்தது. எங்கள் அம்மா அப்பாவிற்கு நான் ஒரே மகன். எங்கள் அப்பா அந்த நகரத்தில் பெரிய தொழிலதிபர். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அனைவரும் கேட்க வேண்டும். அப்பாவின் பணம் சக்தி எங்கும் பேசும். அம்மா வீட்டை கவனிப்பார்கள். என்னை பார்த்து கொள்வதும் அவர்கள்தான். என்னை பார்த்து கொள்வது முக்கியமான பணிதான். வீட்டில் எவ்வளவு வேலைக்காரர்கள் இருந்தாலும் அம்மாதான் என்னை கவனித்துக் கொள்வார்கள். எனக்கு செல்லம் அதிகமாக கொடுத்தது எங்கள் அம்மாதான். நான் எதை செய்தாலும் கண்டிப்பது கிடையாது. எப்பொழுதுமே நான் சொல்வதை தான் நம்புவார்கள். என் வாழ்க்கை சந்தோஷமாக சென்றது. நான் பிகாம் 3ஆம் ஆண்டு படித்து கொண்டிருந்தேன். பணக்கார வீட்டு பிள்ளை என்பதால் எல்லா நண்பர்களும் என்னிடம் பழகுவார்கள். கல்லூரி செல்வதும் வீட்டுக்கு லேட்டாக போவதும் அம்மாவிடம் பணத்தை வாங்கி கொண்டு ஹோட்டல், கூட்டி, கூத்து என்று சுற்றுலா செல்வேன். சில சமயம் கல்லூரி விடுமுறை எடுத்துக்கொண்டு நண்பர்களுடன் உல்லாச பயணம் செல்வேன். அப்பொழுது சில தவறுகளும் நடக்கும். சில பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வேன். அதில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் அப்பாவிற்கு ஒரு தொலைபேசி அழைப்புதல் போதும், அனைத்தும் சரியாகிவிடும். இப்படிதான் என் வாழ்க்கை சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. கல்லூரி இறுதி ஆண்டு. அப்பொழுது ஒரு இளமையான அழகான பெண் உள்ளே வந்து கொண்டிருந்தாள். உண்மையை சொல்லப்போனால் தேவதை பூமியில் இறங்கியது போல் இருந்தது. தெளிவான முகம், சிவந்த கன்னங்கள், ரோஜாப்பூ இதழ்களைப் போல் உதடுகள். அவளை பார்த்து கொண்டிருந்தால் போதும் என்று தோன்றியது. வெள்ளை புடவையில் ரோஜாப்பூ படர்ந்திருந்தது. அவள் உடல் அமைப்புக்கு சரியாக பொருத்தமாக இருந்தது. தென்றல் காற்றில் அவள் முடி நிமிர்ந்து அசைந்தது. அவள் முகம் இன்னும் அழகாக தோன்றியது. அவள் எங்களை கடந்து சென்று விட்டாள். அவள் எந்த கிளாஸ், எந்த டிபார்ட்மெண்ட் என்று நான் நண்பர்களுடன் தேடத் தொடங்கினேன். ஆனால் அவளை பற்றி எந்த தகவலும் யாருக்கும் தெரியவில்லை. நான் வகுப்பில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். நான் எதிர்பார்த்தது போல் கதவை திறந்து அவள் உள்ளே வந்தாள். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். நான் வீணா, உங்களுக்கு ஆங்கில ஆசிரியர் என்று.
எங்களுக்கு அதிர்ச்சி. அவளை பார்க்கும்போது எங்களை விட 4 வயது மூத்தவள் போல் தெரியவில்லை. என்னை விட இளமையான ஒரு மாணவி போல் இருந்தாள். நாங்கள் விசாரிக்க ஆரம்பித்தோம். அப்பொழுதுதான் அவள் இங்கே படித்து முடித்து எங்கே ஆசிரியராக பணியாற்றுகின்றாள் என்று தெரிந்து கொண்டதும். அவள் பாடம் எடுக்கும்போது நான் பாடத்தை கவனிக்க முடியவில்லை. அவளே பார்த்து கொண்டிருந்தேன். அவள் கண் சிமிட்டும் புன்னகையுடன் கன்னத்தில் குழி அனைத்தும் என்னை கவர்ந்தது. இப்படியே அவளை ரசிப்பது எனக்கு பழக்கமாகிவிட்டது. கல்லூரியை தவிர வேறு எங்கும் செல்ல வேண்டாம் என்று எனக்கு எண்ணம் இல்லை. அவளை பார்த்து கொண்டிருந்தால் போதும் என்று தோன்றியது. அப்பொழுதுதான் என் மனதில் காதல் மெதுவாக வளர்வதை நான் கண்டேன். சரியாக சாப்பிட முடியவில்லை, தூக்கம் வரவில்லை. வெகு நேரம் முழித்திருப்பேன். அவளை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் விடிந்துவிடும். விடிந்தவுடன் எப்பொழுது அவளை பார்க்க வேண்டும் என்று நினைப்பேன். அவள் மீது நான் முழுமையாக அடிமையாகிவிட்டேன். என் காதலை நான் வீணாவிடம் சொல்ல வேண்டும் என்று தைரியத்தை வளர்த்து கொண்டேன். என் திமிரான பேச்சால் அன்று அவளிடம் நான் பேசினேன். உங்களை நான் காதலிக்கின்றேன், உங்களை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றேன். வீணா சற்று நேரம் என்னை பார்த்தாள். பின்பு சிறிய புன்னகையுடன், உனக்கு என்ன வயதாகின்றது? நான் உன்னை விட வயதில் மூத்தவள். இன்னும் சொல்ல போனால் உனக்கு நான் ஆசிரியை. நீ செய்வது தவறு என்று தெரியாதா? இது உன் இளமை வயது, அப்படித்தான் இருக்கும். போய் நன்றாக படி என்றாள். அவள் அப்படி சொன்னதும் என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் நான் அழகான வாலிபன், உடல் கட்டுசட்டாக இருப்பேன். அனைத்து பெண்களும் என் மடியில் விழும் அளவிற்கு நான் பேசுவேன். ஆனால் நான் பேசியும் வீணா ஒத்துக்கொள்ளவில்லை. எனக்கு அது வேதனையும் வருத்தமும் கொடுத்தது. வயது மூத்தவளாக இருந்தால் என்ன, நமக்கு மனதில் பிடித்தது என்றால் வயது வித்தியாசம் இல்லை என்று நினைத்தேன். வீணாவிடம் என் முழுமையான காதலை சொல்ல வேண்டும் என்று பிடிவாதம் செய்தேன். அன்று விழா நிகழ்ச்சி முடிந்தது. அனைவரும் சென்று விட்டார்கள். வீணா வேலையில் பிஸியாக இருந்தாள். நான் அவள் பின்னால் நின்றேன். அவள் கவனிக்கவில்லை. திடீரென்று திரும்பினாள். என்ன ரஞ்சித் என்று கேட்டாள். நான் உன்னை காதலிக்கின்றேன், நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் என்றேன். அவளுக்கு கோபம் வந்தது. இங்கிருந்து செல் என்றாள். நான் விலகி செல்லவில்லை. கலை நிகழ்ச்சி கதவை மூடினேன். அவள் சற்று பயந்தாள். எனக்கு அது முக்கியமில்லை. என் காதலை அவள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். அவள் பக்கம் நெருங்கி நெருங்கி சென்றேன். அவள் விலகி போனாள். அங்கு ஒரு சுவற்றில் நின்று கொண்டாள். என் கைகளால் அவள் முகத்தை தூக்கி அணைத்து கொண்டேன். உன்னை நான் விடமாட்டேன், நீ எனக்கு வேண்டும் என்றேன்.
அவள் என்னை தள்ளிவிட்டு வெளியே செல்ல முயன்றாள். ஆனால் நான் விடவில்லை. அவளை கட்டி அணைத்தேன். அவள் என் பிடியில் இருந்து விலக நினைத்தாள். அப்பொழுது என் முகத்தை பார்த்து, நீ என்ன நினைக்கின்றாய்? என்ன ஆசை? இது எல்லாம் நடக்காது, இது தவறு என்றாள். அதை பற்றி நான்லாம் நினைக்கவில்லை என்று நான் பொய் சொன்னேன். அவள் கழுத்தில் முத்தமிட்டேன். அவள் கோபம் அடைந்தாள். அவள் கோபம் கூட எனக்கு அழகாக தெரிந்தது. அந்த வெள்ளை முகத்தில் கோபம் சிவந்திருந்தது. நான் வீணாவிடம் சொன்னேன், அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், எனக்கு நீ வேண்டும், நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று. உன்னை நான் கண் கலங்காமல் பார்த்து கொள்கிறேன் என்று. அவள் கோபப்பட்டு என் கன்னத்தில் அடித்தாள். எனக்கு இன்னும் கோபம் அதிகமானது. அவளை இழுத்து நான் கட்டி அணைத்து கொண்டேன். உதட்டில் முத்தம் கொடுத்தேன். அவள் என் பிடியிலிருந்து விலக முயற்சித்தாள். நான் விடவில்லை. பின்பு அவள் உடலை திருப்பி விட்டு விட்டு தள்ளி ஓடினாள். அப்பொழுதுதான் நினைத்தேன், இனி எனக்கு வீணா மட்டுமே என்று. 2 நாட்கள் வீணா கல்லூரிக்கு வரவில்லை. என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவளை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. அவள் வீடு எனக்கு தெரியாது. பின்பு 2 நாட்கள் கழித்து அவள் கல்லூரிக்கு வந்தாள். அவள் வந்தது எனக்கு மூச்சு வந்தது போல் இருந்தது. அவள் என்னை பார்க்கவே இல்லை. பாடங்களை மட்டும் சொல்லிக் கொடுத்தாள். கல்லூரி முடியும் நேரத்துக்காக காத்திருந்தேன். பின்பு வீணா முடித்து சென்று கொண்டிருந்தாள். நான் அவளை பின்தொடர்ந்தேன். வா வீணா, உன்னை நான் அழைத்து செல்கிறேன் என்று. அவளுக்கு கோபம் வந்தது. இங்கிருந்து சென்றுவிடு என்றாள். நான் வண்டியிலிருந்து இறங்கி அவள் பக்கம் சென்று போய் நின்றேன். உன்னை நான் விடப்போவதில்லை, நீ வரவில்லை என்றால் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்பேன் என்றேன். வீணா பயந்தாள். தயவு செய்து என்னை விட்டுவிடு என்றாள். நான் கோபத்தில் நீ வருகின்றாயா என்றேன். அவள் அமைதியாக அப்படியே உட்கார்ந்து கொண்டாள். என்னிடம் அவள் தப்பிப்பதற்கு அமைதியாகவே அவள் எதுவும் பேசவில்லை. நான் திரும்பி வந்தேன். நான் உன்னை விடப்போவதில்லை என்று மட்டும் வீணாவுக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் என்னை பார்த்தபோது அவள் கண்களில் பயம் நின்றது. நான் அதை கவனித்தேன். பின்பு எப்போதும் போலே நான் வீணாவை பின்தொடர ஆரம்பித்தேன். வீணா எதை பேசினாலும் நான் கோபப்படுவதில்லை. அவள் என் மனைவி என்று நான் முடிவு செய்தேன். அன்று கிளாஸில் யாரும் இல்லை. வீணா மட்டும் என்னிடம் மாட்டிக்கொண்டாள். அதை நான் என் நண்பர்களுடன் திட்டம் போட்டேன். என் நண்பர்களோடு ஒரு முடிவு எடுத்தேன். வீணாவை அவசரமாக வர சொல்லி என் நண்பர்களை அனுப்பினேன். அவன் சொன்னது போல் வீணா தனியாக வந்தாள். நான் கிளாஸில் வீணாவை தனிமையில் பார்த்தேன். எனக்கு ஒரு முடிவு தெரிய வேண்டும் என்று நினைத்தேன்.
ஏனோ தெரியவில்லை, அவள் என்னிடம் கோபப்பட்டு விலக முயற்சித்தாள். அவள் கையை பிடித்து இழுத்து கட்டி அணைத்தேன். பிடியிலிருந்து அவளை விலகும்படி செய்தேன். அவள் கழுத்தில், கன்னத்தில், உதட்டில் முத்தமிட்டேன். அவள் இன்னும் கோபப்பட்டாள். நான் வீணாவிடம் சொன்னேன். நான் வீணாவிடம் அன்று சொன்னேன், நீ மட்டும் எனக்கு திருமணம் செய்யவில்லை என்றால் இதற்கு மேல் உன்னை என்ன வேண்டாலும் செய்வேன் என்று. வீணா சற்று பயந்தது தெரிய வந்தது. அதன் பிறகு அவள் பல நாட்கள் கல்லூரிக்கு வரவில்லை. ஆசிரியர்களுடன் விசாரித்த போது வேலையை விட்டுவிட்டாய் என்றார்கள். எனக்கு கோபம் வந்தது. வீணாவின் வீட்டுக்கு சென்றேன். வீடு பூட்டியிருந்தது. அக்கம் பக்கத்தினர் கேட்டேன். யாருக்கும் ஒன்றும் தெரியவில்லை. நான் வீணாவை விடாமல் எங்கோ தேடினேன். எங்கும் கிடைக்கவில்லை. பின்பு மனதால் மாற்றிக்கொண்டு அவளை விட்டுவிட்டேன். நாட்கள் சென்றது. காலங்களும் கடந்துவிட்டது. சில ஆண்டுகள் கழித்து எனக்கு திருமணம் நடந்தது. அப்பாவின் நண்பர் மகள் கீதாஞ்சலி திருமணம் செய்து கொண்டேன். என்னையும் என் குடும்பத்தையும் நன்றாக கவனித்தாள். எங்களுக்குள் அன்பு பாசங்கள் வளர்ந்தது. 2 பெண் குழந்தைகள் பிறந்தார்கள். பின்பு காலமும் நன்றாக சென்றது. ஆனால் அப்பொழுது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு அனைத்து சொத்துக்களும் இழந்துவிட்டோம். நாங்கள் ஏழை நிலைமைக்கு வந்தோம். அப்பாவும் அம்மாவும் இறந்து விட்டார்கள். எனக்கு தெரிந்த மெக்கானிக் தொழிலில் ஒரு கடை வைத்தேன். 2 பெண் குழந்தைகள் இப்பொழுது 12ஆம் வகுப்பு படிக்கின்றார். இளமையில் கஷ்டங்கள் தெரியாமல் வளர்ந்தேன். ஆனால் இப்பொழுது என் குடும்பத்துக்காகவும் என் பெண் குழந்தைகளுக்காகவும் கஷ்டப்படுகின்றேன். என் நிலைமை வீட்டில் வாட்டி வதைக்க ஆரம்பித்தது. அன்று வேலை செய்தால்தான் வீட்டில் உணவு என்ற நிலைமைக்கு வந்தது. குழந்தைகள் படிப்பில் சற்று மந்தமாக இருந்ததால் அதற்கு டியூஷன் வேண்டும் என்றார்கள். தெரிந்தவர்கள் மூலம் விசாரித்தேன். அங்கு ஒரு பெண்மணி டியூஷன் எடுக்கின்றாள். அவளுக்கு கால்கள் இல்லை. ஆனால் படிப்பில் பெண் குழந்தைகள் எல்லாம் நன்றாக மதிப்பெண்கள் எடுக்கின்றார்கள். நீங்கள் உங்கள் குழந்தையை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்றார்கள். நான் 2 குழந்தைகளையும் அழைத்து சென்றேன். அங்கு சென்ற பின்புதான் அதிர்ச்சி. அங்கு பாடம் எடுப்பவள் மீனா. வீணாவுக்கு கால்கள் இல்லை. என்ன ஆகிவிட்டது என்று கேட்டேன். அவள் மௌனமாக சொன்னாள். நான் பிறந்ததிலிருந்தே கஷ்டத்தில்தான் வளர்ந்தேன். அப்பா கிடையாது. அம்மா தான் வீட்டு வேலை செய்து என்னை படிக்க வைத்தார்கள். படித்த பின் நான் கல்லூரி ஆசிரியராக பணியாற்றினேன். நான் ஆசைப்பட்டதும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் வாழ்க்கை மேன்மை அடையப் போகிறது என்ற நம்பிக்கையுடன் இருந்தேன். என் வாழ்க்கை அனைத்து நம்பிக்கையும் நீ வீணாகிவிட்டாய். கல்லூரி படிக்கும் போதே காதலித்தேன். அவனை தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று நினைத்தேன். ஆனால் நீ எனக்கு செய்த செயல் கொடுமை, நீ என்னை பின்தொடர்ந்தது எல்லாம் என் காதலனுக்கு தெரிந்துவிட்டது. நான் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அவன் நம்பவில்லை. என்னை விட்டு சென்று விட்டான். உன்னிடம் நான் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அவசரமாக திருமணம் செய்து கொண்டேன். சில மாதங்களில் அவருக்கு உடலில் கேன்சர் இருந்தது தெரிய வந்தது. ஆனால் ஒரு வருடத்தில் அவர் இறந்து விட்டார்கள்.
அவருக்கும் எனக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவனை நான் தனியாக வளர்க்கின்றேன். என் கவலையில் அம்மாவும் இறந்து விட்டார்கள். பிள்ளையை வைத்துக்கொண்டு பல இடங்களில் நான் வேலை செய்தேன். அப்படி நான் செல்லும்போது ரோட்டை கிராஸ் பண்ணும்போது விபத்து நடந்துவிட்டது. என் கால்களை இழந்து விட்டேன். இப்பொழுது வீட்டில் பசங்களுக்கு பாடம் எடுக்கின்றேன். அந்த வருமானத்தில் நான் என் குழந்தையை வளர்க்கின்றேன். அவள் கதையை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. வயது வித்தியாசம் தெரியாமல் நான் சிறுவனாக நடந்து கொண்டேன். ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பாதித்துவிட்டது. அவளிடம் மனதால் மன்னிப்பு கேட்டேன். உன் வாழ்க்கையை நான் சரி செய்ய முடியாது. ஆனால் உனக்கு எப்பொழுதும் உதவி வேண்டுமானால் ஒரு தோழனாக இருப்பேன் என்று சொன்னேன். அவள் எதுவும் சொல்லாமல் உள்ளே சென்றாள். வீட்டுக்கு வந்து யாரிடமும் எதுவும் பேசவில்லை. ஒரு பெண்ணின் வாழ்க்கையை வீணாகிவிட்டோம் என்று குற்ற உணர்ச்சியில் உடைந்தேன். நான் அவளை தொந்தரவு செய்யாமல் இருந்திருந்தால் அவளுக்கு கிடைத்த வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும். எனக்காக அவள் அவசரமாக எடுத்த முடிவு அவள் வாழ்க்கையை வீணாக்கிவிட்டது. இப்பொழுது எனக்கு 2 பெண் குழந்தைகள். அந்த நிகழ்ச்சியை நினைத்தாலே பயமாக இருக்கின்றது. என் பெண் குழந்தைகளுக்கு என்ன நடக்கும்? அவர்கள் நிலைமையில் நான் யோசிக்க முடியாது. அப்பா இருக்கின்ற போது நான் தவறுகள் செய்தேன். இப்பொழுது எனக்கு ஒன்றுமில்லை, நிற்கின்றேன். இளமை பருவத்தில் நான் அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தினேன். நினைக்கின்ற போது மனம் துயரம் அடைகின்றது. வீணாவுடனும் கடவுளுடனும் எனக்கு மன்னிப்பு தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி. கதையை கேட்கவும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.